கோண்டாவில் கிழக்கு ராசமணி மண்டபத்துக்கு பக்கத்திலே, அதாவது தேர் ரோட், அதாவது கோண்டாவில் இந்த பலாலி வீதியிலிருந்து ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் அந்த லேனோடையே ஒன்றே பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த காணி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பலாலி ரோட்லேருந்து ஒரு அறுநூறு மீட்டர் வரும். அது ராசமணி மண்டபத்துக்கு பக்கத்தோட போகிற ரோடு. அது அந்த லேனுக்கு பேர் கொட்டைக்காடு லேனுன்னு சொல்கிறது. அந்த லேனில் ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் அந்த லேனோடையே அந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் நல்ல வீடுகள் இருக்குது. அந்த காணின்ற அளவு ஒன்றேகா பிறப்பு காணி. அவை வந்து சொல்லப்படுற விலை வந்து தொண்ணூறு லட்சம் ரூபாய். ஒன்றேகா பிறப்புன்ற காணின்ற மொத்த விலை தொண்ணூறு லட்சம் ரூபா. இந்த ரோட் போய் அப்படியே ராசவாதியில் ஏறும். இந்த அந்த காணி இருக்கிற லேன் போய் ராசவாத ரோட்டோடு இணையும். இது பலாலி ரோட்டுக்கும் ராசவாத ரோட்டுக்கும் இடையில இந்த காணி காணப்படுது. இப்போ ரெண்டுக்கும் நடுவில் எப்படி பார்த்தாலும் பலாலி ரோட்லேருந்து பார்க்கல ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து வடக்கு வாசலோ கிழக்கு வாசலோ கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைவிடம் வந்து இருக்குது. மற்றது குழாய் கிணறும் வந்து அடிக்கப்பட்டிருக்கு. காணி உறுதி வந்து தோம்போல சரி சோளவரி எல்லாமே இருக்குது. ஒரு பேங்க் லோன் எடுக்கக்கூடிய அளவிலேயும் இந்த காணி அமைஞ்சிருக்கு. அப்படி உங்களுக்கு பேங்க் லோன் எடுக்கணுமெண்டா கூட இந்த காணிக்கு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரலாம். மற்றபடி வேறு தகவலுக்கு அந்த நம்பரோட தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேறு தகவல் காணி பற்றிய மற்ற தகவல்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.